ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து work from home job opportunities வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு அந்த ஜாப் வேணும், இந்த ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் வந்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்தீங்க. அதனால சரி, தொடர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அடுத்தவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாமே, ஒரு பெஸ்ட்டான நம்மளுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் தொடர்ந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது captcha typing job தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, டிலே பண்ணாமல் இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதுக்கே.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது captcha typing job தான். அது மட்டும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து work from home job தான் உங்களுக்கு நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் captcha type பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் earn பண்ண முடியும். மற்ற ஆப்ஸ் மாதிரி 3 தான் பண்ணணும், 4 தான் பண்ணணும், இந்த மாதிரி லிமிட் இருக்கும். இதில் வந்து லிமிட்லாம் இல்லை. இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நாளும் அன்லிமிட்டடாக கேப்சாஸ் வந்து டைப் பண்ணி உங்களால் அமௌண்ட் earn பண்ணிக்க முடியும். நீங்கள் earn பண்ணுற அமௌண்ட்டை காயின்ஸாக உங்களால் ரெடீம் பண்ணிக்க முடியும். பேபால், UPI, PhonePe இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஸ் மூலமாக நீங்கள் வந்து ரெடீம் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இந்த ஆப் பற்றி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா 24/7 கஸ்டமர் சப்போர்ட் கூட இவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆப் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ரேட்டிங்ஸில் போய் பாருங்கள். 1K reviews வந்து கொடுத்துருக்காங்க. 4+ ஸ்டார் ரேட்டிங் வந்து இதில் வந்து இருக்குது. இதில் உங்களுக்கு எப்படி அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிங் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஆட்ஸ் வந்து கண்டெயின் பண்ணுறாங்க. அது மூலமாக தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் பார்க்குற ஆட்ஸ்க்கு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும். ப்ளஸ் உங்களுக்கு captcha typing பண்ணுறது மூலமாகவும் அமௌண்ட் வந்து earn பண்ண முடியும். நீங்கள் earn பண்ணுற அமௌண்ட்டை காயின்ஸாக வந்து காயின்ஸ்லேருந்து நீங்கள் ரெடீம் பண்ணிக்க முடியும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்க்கு 4 to 7 டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு ரெடீம் ஆயிரும். நம்ம தொடர்ந்து நிறைய ஜாப் வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். அந்த ஜாப் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். பாய்.